தெரியுமா நேற்றுக்கு நம்முடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில இந்த ஐட்டப்பட்டி தொகையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கொந்திருப்பான நிலையில் இருந்த நேரத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்றுக்கு வந்து என்ன கோட்டையில் பார்த்தாங்க பார்த்த நேரத்தில் கனிம வளம் அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு ஒன்றைய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டதற்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தந்தாங்க என்பதெல்லாம் நல்லா தெரியும் அதை உணர்ந்து உங்களால் உருவாக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி அதாவது உங்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய உங்களின் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடைய ஆட்சியில நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் எல்லாம் கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் பேசி அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அது இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற நேரத்தில் எல்லா கட்சியினுடைய அதிமுகவா இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்திய அணி முஸ்லீம் லீக் போன்ற எல்லா கட்சிகளும் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படி நிறைவேற்றி கொடுத்த நேரத்தில் நான் தெளிவாக சொன்னேன் மக்களால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நான் இந்த முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா டங்ஷன் வராது அதை பற்றி மக்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் எடுத்து சொன்னேன் அது மட்டும் இல்ல அப்படியே வந்தா ஒருவேளை வரக்கூடிய சொன்ன நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதிகம் சொன்ன அதற்காக நேற்றைக்கு வந்து என்னை சந்திச்ச இந்த பகுதியினுடைய பெரியவர்கள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சாங்க உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றதை விட நன்றி சொல்றதை விட சொல்றதை விட உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்றோம் உங்களுக்கு தான் பாராட்ட சொல்லலாம் நான் எங்க எங்க அப்படின்னு பேச்சு பேச விரும்பல நம்ம நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு அதுதான் உண்மை ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதி சொல்லி உங்களுடைய அம்பான முகத்தை பார்க்கிறப்போ உங்களுடைய எழுச்சியான முகத்தை பாக்குறப்போ நீங்க சிரித்த முகத்தோட புன்முறையோடு முகத்தை பார்க்கிறப்போ நீண்ட நேரம் உங்களை பேசிக்கிட்டே போல ஆசை எனக்கு இருக்கு ஆனா இன்னொரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதற்கு பிறகு விமானத்தை பிடித்து நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்துக்கு நல்லா இருக்கு நாளைக்கு வேறு மாவட்டத்துக்கு நான் போகணும் அதனால் நீண்ட நேரம் உங்களிடத்துல நின்று பேச முடியாது வைக்க இந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திக்க வருவோம் நான் ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது அது உங்களுக்கு தெரியும் அந்த தேர்தல் எல்லாம் என்ன முடிவோடு இருக்கீங்க அதுவும் எனக்கு தெரியும் அக எதை எப்படி இருந்தாலும் உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் எங்களுக்காக நீங்க இருக்கீங்க அழகை எதை பற்றி கவலைப்படாதீங்க இது கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அண்ணாவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி தந்தை பெரியாரவர்கள் வழியோடு அழைக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி உங்கள் வீட்டு பிள்ள உங்களே ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துகர் ஸ்டாலினுடைய ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி என்பதை மாற்ற மனதில் வச்சுக்கிட்டு என்னைக்கு நீங்க ஆதரவு தாருங்க உங்களுக்கு பக்க வளவாக இன்றைக்கு இருப்போம் இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி கிடர்தரும் வேதத்தை பண்டில் புதைவான் எங்கலான் நாம் உயர் கல்கம்